அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகில உலகங்களை படைத்து அதை செவ்வன பக்குவப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறியவனாக என்னுடைய சிறுவுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சமீபத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம். அப்போ வந்து ஒரு நபரை சந்தித்தோம். அவங்க யார் அப்படின்னா, ஒரு பிராமண சமுதாயத்திலிருந்து ஒரு பூசாரியாக இருந்து இஸ்லாத்துக்கு வந்தக்கூடிய ஒரு மனிதர். அப்போ அவங்ககிட்ட பேசும்பொழுது அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க. நீங்கள் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்க ஒரு தகவலை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அவரிடம் வந்து அவருடைய நண்பர் ஒரு கேட்ட கேள்வியினுடைய தாக்கம் அவருக்குள்ளே ஏற்பட்ட அந்த மாற்றத்துக்கு காரணமாக இருந்துச்சுன்னு சொன்னார். அந்த அவர் சிந்திக்க தூண்டின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து பார்ப்போம், இந்த கோயில்களில் வந்து பூசாரிங்க, இந்த குருக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா கற்பூரத்தை வச்சு தான் வந்து என்ன செய்வாங்க, அவங்க வணங்கக்கூடிய அந்த கடவுள்களுக்கு அந்த பூஜை செய்வாங்க, அந்த ஆராதனை காமிப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் செய்யும்பொழுது அவர் நண்பர் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த கற்பூரம் வச்சு நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணுறீங்களே, இது உங்களுடைய வழிமுறையானா? ஆமாம், கற்பூரம் ஒரு சில காலத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் வணங்கலையா? அது அதை பற்றி உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சிந்திச்சு பார்த்துட்டு, ஆமாம், கற்பூரத்தை வச்சு நம்ம இது பண்ணுறோம், கற்பூரம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது, இதுதானே நம்மளுக்கு வந்து இப்போ தெரியுது, இதுக்கு முன்னாடி இப்போ எப்படி இருந்திருக்கும், இது வந்து சரியான வழி தானா இல்லையான்னு சொல்லி அதுலேருந்து அவர் சிந்திச்சு அதுக்கப்புறமா வந்து பல கேள்விகளுக்கு பதில் கிடைச்சி அவர் இஸ்லாத்துக்கு வந்ததாக நம்ம வந்து கேள்விப்பட்டோம். இது மக் எது எதுக்காண்டி நம்ம இந்த தகவலை சொல்கிறோம்னா, ஒரு விஷயத்த செய்கிறோம், அது எதற்காண்டி செய்கிறோம், யாருக்காண்டி செய்கிறோம், அது தேவைதானா அப்படின்னு நம்ம சிந்திக்காமல் நம்ம செய்யக்கூடிய சூழலில் இருக்கும். அதற்கு காரணமாக நம்மளே வந்து நம்மளை சமாதானப்படுத்திக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்மளே வந்து சொல்லிக்கிறோம். இதை இறைவன் விரும்புகிறானா, நம்ம செய்யறது இறைவனுக்கு தானா அப்படின்றது நம்ம புரிஞ்சு செய்யணும். உதாரணமாக இப்போது சமீபத்தில் நான் வந்து என்ன செஞ்சேன், ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து பேசிக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம். என்ன அப்படின்னா, ஒருத்தன் வந்து பேசிக்கிறாங்க, ஒரு பெண்மணி. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஏதோ பிரச்சனை வந்து ஏற்பட்டதாகவும், அது வந்து என்ன என்ன பண்ணாலும் வந்து சரியாகலை அப்படின்ற சூழல் நிலவரத்தாகவும், ரொம்ப மன கஷ்டத்தில் அவங்க இருக்கிறதாகவும் இன்னொருத்தர்கிட்ட வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ ஒருத்தர் அவங்ககிட்ட சொன்னாங்களாம். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சிட்டீங்க, ரொம்ப அதை விட்டு ரொம்ப தூரமாக வந்துட்டீங்க, நீங்கள் அது கூட நெருக்கம் இல்லாமல் இருக்கீங்க, அதனால் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்களாம். அப்போ அவங்க வந்து இதை பற்றி இன்னொருத்தங்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் இது வந்து ரொம்ப முக்கியம், எதனால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா நல்லா கவனிக்கணும். குலதெய்வன்றது அவங்களுடைய இதுபடி வந்து கொஞ்சம் பவர் கம்மியானது தான். பவர் கம்மியானது மீன்ஸ் அதுக்கு மேலே உள்ள இப்போ இவங்களா இருக்காங்க இல்லையா, சிவன், பெருமாள், சிவன், இந்த விஷ்ணுங்கெல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய கடவுள்கள். அப்போ இது வந்துட்டு அந்தந்த ஏரியாக்குள்ள குலதெய்வன்றது அந்தந்த ஏரியாக்குள்ள பவர் உள்ள தெய்வம் அவங்களுடைய, அதாவது அவங்களுடைய கருத்துப்படி. அப்படி இருக்கும்பொழுது அதை படைச்சதே இதோ தான் இருக்கணும். அவங்களுடைய கான்செப்ட் படி குலதெய்வத்தை படைச்சது யாராக இருக்கணும்? சிவனாக இருக்கணும். அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்கு காரணம் என்னன்னா, எங்கள் குலதெய்வத்தை நாங்கள் வணங்காததுனால இப்படி ஆச்சு, சரி ஆகலை, நாங்கள் நிறைய விஷயத்த முயற்சி பண்ணி சரி ஆகலை, காரணம் என்னன்னா எங்களுக்கு மேலேருந்து வரக்கூடியதை இது வந்து தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கா அப்படின்னா நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இது அதாவது ஒரு இறைவன் ஒன்று சொல்கிறாங்க, அந்த இறைவனுக்கு ஒரு பவரை சொல்கிறாங்க, அந்த பவரை இவங்க இவ்வளோ தூரம் தான் ஒர்க் ஆகும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? இறைவனாலே அந்த எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. உதாரணத்துக்கு இறைவனுக்கு இவ்வளோதான் பவர் இருக்குது, இதுக்கு மேலே பவர் இல்லைன்னு சொல்லி யார் இதை டிசைட் பண்ணுறா? எப்படி டிசைட் பண்ண முடியும்? ஒரு மனிதன் அவன் அவன் வந்து ஒரு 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 பொருளை தூக்குறான், ஒரு இரநூறு கிலோ தூக்குறான், நூறு கிலோ தூக்குறான் அப்படின்னா அதை நம்ம சொல்லலாம் இவனால் இவ்வளோதான் முடியும் அப்படின்ட்டு. இறைவன் என்றவன் யாருன்னு தெரியாம நம்ம புரிதல் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இறைவனை நம்ம இதை மாதிரி பலவீனமாக நினச்சிக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம், இந்த மாதிரி தவறான கருதல் இருக்கும். இப்போ இறைவன் என்பது யார் அப்படின்னா, அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அவனை எந்த கண்ணும் கண்டிராது, எந்த சிந்தனையுமே அவனை சிந்திக்க முடியாது, அவன் இப்படிதான் இருப்பான்ட்டு, எல்லா கற்பனைக்கும் அப்பாற்பட்டவன். உதாரணம் சொல்லணும்னா, இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா, என்ன கேள்விப்பட்டதுல ஒரு ஒரு குறிப்பிட்ட பவர் தான் இருக்குது, அந்த ஒரு குறிப்பிட்ட ஊருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அந்த கடவுள் வந்துட்டு அதை விட பெரிய கடவுள் கொடுக்க கொடுக்கறது வந்து தடுக்குதான். இப்போ இந்த இந்த கொள்கை இருக்குது இல்லையா. ஆனால் உண்மையான இறைவன் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சால் அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, இந்த குழப்பத்துக்குள்ளே வர மாட்டாங்க. உண்மையான இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அவனை வந்து இதை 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 சொல்கிறதும் யார் அவங்களுடைய வேதம் தான் சொல்லுது. அதாவது இந்து மத வேதம் தான் இதையும் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவனை எந்த கண்ணும் கண்டிராது, அவனை பார்க்க முடியாது, அவன் எப்படிப்பட்டனா ஒளிமயமானவன். எப்படிப்பட்ட பவர் அப்படின்னா, அவனுடைய பவரை இப்படிதான் அப்படின்னு சொல்லி யாராலையும் அனுமானிக்கலாம் முடியாது. அவனுடைய பவரை பத்தி அவன் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, அவன் இந்த ஒட்டுமொத்த உலகம், உலகம்னா நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இந்த உலகம், இந்த சூரியன், இந்த இதெல்லாம் சுத்துது, ஒரு யூனிவர்ஸா இருக்குன்ட்டு. இதெல்லாம் இல்லாம ஏழு வானம் சொல்றாங்க. ஆஹ் அதாவது ஏழு வானம்ன்றது நம்ம கண்ணில் பார்க்கறதே வந்துட்டு வானத்துடைய ஜஸ்ட் ஸ்டார்டிங் தான், இதுக்கப்புறமா இருக்குதுன்னு சொல்லி அறிவியல் பூர்வமே சொல்றாங்க, நம்ம வெறும் அனுமானத்துல சொல்ல. அப்படிப்பட்ட எல்லாத்தையும் படைச்ச இறைவன் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, இது எல்லாத்தையும் என்னால் எப்படி படைக்க முடியும்னா குன் ஃபயக்கும், நான் நினைச்சா அதை ஆகன் வெறுமனே ஜஸ்ட் என்ன செய்வேன், ஆனதான் சொல்லுவேன், அது ஆயிடும். எப்படிப்பட்ட இறைவன்?
சும்மா ஒரு தெருக்குள்ள இல்லை, ஒட்டுமொத்த உலகத்தையும் அவனால வெறும் ஒரு வார்த்தையில படைக்க முடியும். அவன் ஒரே ஒரு ஆணை தான் ஆயிடும். அதே இறைவன் சொல்றான், அதை அதை அவன் அழிக்கணும்னு நாட்டாலும் அதே குன்ஃபைக்கும் தான். அதை அழியணும்னு அவன் நினைச்சானா அழிஞ்சிடும், அவ்வளவுதான். அவனுடைய நினைப்பே என்ன செய்யும், ஆக்கும் அழிக்கும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல் இறைவன். நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம கற்பனைக்கு உள்ள இருக்க மாதிரி நம்ம சின்ன சின்ன இதுக்குள்ள இதெல்லாம் நம்மளே நம்ம கற்பனையில உருவாக்குனது தான். இப்போ எதுக்காண்டி நம்ம இந்த விஷயத்தை பத்தி பேசணும்னா, நம்மளை படைச்ச இறைவன் சொல்றான், நீங்கள் எவ்வாறு படைக்கப்பட்டீர்களோ தனித்தனியாக அவ்வாறே தனித்தனியாக விசாரிக்கவும் படுவீர்கள். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம், கண்டிப்பா என்ன செய்வோம், மரணிக்க தான் போறோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு முந்நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வாழ்ந்தாரு, நம்மள தாத்தா பாட்டி. அவங்க இப்போ இருக்காங்களா உயிரோட? யாரும் உயிரோட இல்லை. சரி, இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னும் ஒரு இரநூறு வருஷத்துக்கு அப்புறமா இருப்போமா? இல்லை, கண்டிப்பாக மரணிக்க தான் போகிறோம். இப்போ மரணத்திற்கு பின்பு நம்மளுடைய நிலை என்னன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இறைவன் சொல்லியிருக்கான், நீ எப்படி தனித்தனியாக படைக்கப்பட்டாயோ தனித்தனியாக விசாரிக்கவும் படுவான், நீ என்கிட்ட தான் வருவேன், நான் உன்னை கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த கேள்வி கேட்கக்கூடிய இடத்த பற்றியும் சொல்லியிருக்கான். அதில் சில ப்ளஸ் இருக்குது, சில மைனஸ் இருக்குது. அப்போ அந்த ப்ளஸ்ஸில் இறைவனை வணங்கினா அதுக்கான சில கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்ட் வந்து முடிவே அடையாதுன்னு சொல்கிறான். அப்போ இறைவன் விசாரணை விசாரணிக்க விசாரிக்கக்கூடிய முறைகளும் இருக்குது. எப்படின்னா, ஒருத்தருடைய தன்மையை பொறுத்து அவன் இந்த உலகத்துல எவ்வாறு இறைவனை நினைத்தான், எப்படி அவன் வாழ்ந்தான் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இறைவன் விசாரிக்கவும் செய்வான். ஒரு சிலர் வந்து அங்கே வந்து இறைவனுடைய கோபத்தால பயந்து நடுங்கி வேர்வையில் மூழ்கி எப்ப நம்ம செத்து போயிடலாமே, அவன் ஆல்ரெடி செத்து தான் அங்கே இருக்கான், இறைவன் திருப்பி உயிர் கொடுத்து நம்ம ஏன் இங்கே இருக்குன்ட்டு அவன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சிலர். ஒரு சிலர் இறைவனுடைய அந்த இலைப்பு அந்த கருணையால் நினைஞ்சு அவன் சந்தோஷமா இருக்கக்கூடிய சிலர். அப்படி அவங்கவுங்க தன்மைக்கு எப்படியெல்லாம் இங்கே வாழ்ந்தாங்களோ, எப்படி இறைவன் நினைச்சாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே வந்து நிற்பாங்க இறைவன் முன்னாடி. இது எங்க இது எங்க அப்படின்னா மறுமை நாள்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை பற்றி எல்லா வேதங்கள்லையுமே போட்டிருக்கு. இந்து மத வேதத்துலையும் இருக்கு, கிறிஸ்தவ வேதத்துலையும் இருக்கு, குரான்லையும் இருக்கு. அப்ப இறைவன் வந்து விசாரிக்கப்படும் விதங்களை சொல்லும் பொழுது ஒரு விதத்தை பத்தி நம்ம பேசுவோம். என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் வருவார். அந்த மனிதர் எப்படிப்பட்டவன்னா, இந்த உலகத்துல இறைவனை நினைச்சு இறைவனுக்காண்டி வாழ்ந்தவர் தான். ஆனா அவர் பாவங்கள் செஞ்சு வாழ்ந்தவர். சாதாரண மனுஷனா பாவங்கள் செஞ்சு வாழ்ந்தவர். ஆனா இறைவனை இறைவனை நினைச்சுதான் வாழ்ந்தவர், ஒரு முஸ்லீமாக வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பத்தி இறைவன் எப்படி கேள்வி கேட்பான்னு சொல்றான் அப்படின்னா, அவர்களுக்கும் அதாவது எப்படி இறைவனை வந்து எழுப்போம் அப்படின்னா, உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் முதல் மனிதர் ஆதம்ல இருந்து கடைசியா ஒரு ஒரு குழந்தையோ அல்லது ஒருத்தர் பிறந்து இறந்திருப்பார் இல்லையா, அவங்க வரைக்கும் ஒட்டு மொத்தமா இறைவன் வந்து எல்லாரையுமே இந்த உலகத்துல மரணிக்க செஞ்சுட்டு திருப்பி எழுப்பி நிக்க வச்சு கேள்வி கேட்கக்கூடிய அந்த இடம். அப்ப எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க சொல்ல முடியுமா? இப்ப எத்தனை கோடி மக்கள் இந்த உலகத்துல இருக்காங்க? சும்மா தோராயமா சொல்லணும்னா அறுநூத்தம்பது எழுநூறு கோடி பேர் மக்கள் இப்போ கரண்ட்ல இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி முன் முன்னாடி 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 ஜென்ரேஷன் போனால் அது எத்தனை கோடி நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அத்தனை கோடி மக்களுமே, ஏன்னா இதுக்கப்புறமும் இன்னும் வர இருக்காங்க, அவ்வளோ பேரையுமே நிற்க வச்சு இறைவன் கேள்வி கேட்கும் பொழுது இறைவன் சொல்றான், சில பேருக்கு மட்டும் அந்த ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த பொது பொதுவான மக்களுக்கும் அந்த யாரை கேள்வி கேட்கறோன்னு அவருக்கும் நடுவில் ஒரு திரையை போட்டுட்டு இறைவன் வந்து அவர்கிட்ட கொஸ்டின் கேட்பான். யோசிச்சு பாருங்க. அதுல அவங்க அந்த கொஸ்டின் ஆகப்பட்டது, அந்த கேள்வி ஆகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் வந்து சும்மா வந்து இந்த உலகத்துல போய் சொல்லியோ இல்லை வந்து நான் செய்யலை அப்படின்னு சொல்லியோ வேற எதுவும் மழுப்பிலாம் இது பண்ண முடியாது. ரொம்ப தெளிவாகவே கேட்பான். அந்த கேள்விக்கு பதிலாகப்பட்டது யார் பாவத்தை செஞ்சாரோ அவள் வாயிலிருந்தே வரும், ஆமா நான் தான் செஞ்சேன், ஆமா நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணுத்தையும் இறைவன் ஒத்துக்க வைப்பான். ஆதாரபூர்வமா அவரே வந்து என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாம ஒத்துக்கு அவரே ஒத்துப்பார். அப்ப அதோடைய எண்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவரே முடிவு பண்ணிடுவாரு, நம்ம செஞ்சதுடைய இந்த பாவத்தின் காரணமாக நம்ம இருக்க போகிற இடம் எது, நரகம்னு சொல்லி அவர் முடிவு பண்ணிடுவார். நம்ம வந்துட்டு பயங்கரமா பாவம் செஞ்சிருக்கோம், இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம், யார் கேள்வி கேட்கிறா நம்மள, படைச்ச இறைவன் கேள்வி கேட்கிறான், இந்த இடத்துல இருந்து நம்ம தப்பிக்கலாம் முடியாது, மாட்டணும் அப்படின்னு சொல்லி அவரு நினைச்சு அந்த இடத்துல அவர் டிசைட் பண்ணிடுவாரு, நம்ம வந்து காலிடா அப்படின்ட்டு. அப்ப இறைவன் சொல்லுவான், நான் நீ செஞ்ச தவற இந்த பூமியில மறைச்சேன், இப்போ இந்த இத்தனை கோடி மக்கள் நடுவுலையும் மறைச்சேன், இப்போ உன் பாவத்தையும் மன்னிக்கிறேன், உனக்கு சொர்க்கம்னு சொல்லி சொல்லுவான். இந்த இவ்வளோ பெரிய கிஃப்ட் ஒரு பாவம் செஞ்ச மனுஷனுக்கு சொல்றான் இந்த கிஃப்டை இறைவன். அப்ப இந்த இந்த ஒரு கிஃப்ட் நம்மளுக்கு வேணுமா வேணாமா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம இறைவனை வணங்கி இருக்கணும். அங்க போயிட்டு நம்ம இறைவனை பார்க்கும்போது நம்ம வணங்குறதெல்லாம் கான்செப்டே கிடையாது. இப்போ இங்க வணங்கி இருக்கணும். அதைத்தான் அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இறைவன் வந்து அந்த கிஃப்டை கொடுக்குறோன்னு சொல்றான். அப்படிப்பட்ட அந்த பிரம்மாண்டமான இறைவனை வணங்கி அவனுடைய பொருத்தத்தோட இந்த பூமியிலிருந்து நம்ம என்ன செஞ்சிடணும், போயிடணும். அதுக்கு இறைவன் வந்து நிரந்தரமான கிஃப்டா தரன்றான். அதுதான் நம்ம வாழ்க்கையோட நோக்கமே. படைச்ச இறைவனை தெரிஞ்சு வணங்கிட்டு நம்ம இந்த உலகத்திலிருந்து போகணுன்றது தான் அவனுடைய நோக்கமே. இப்ப இறைவன் நாடிலாம் இன்ஷால்லா அந்த வாய்ப்பை கொடுப்பான். உலகத்துள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த ஓர் இறைவன் தான் நம்மளை படைச்சான்ற செய்தியை நம்ம எடுத்துட்டு போய் சேர்க்கறது இறைவன் நம்மளுக்கு அருள் செய்யணும், நம்மளை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.